வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.
மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். மதுரையில் நடைபெற்ற இன்சூரன்ஸ் பென்ஷனர் சங்க கருத்தரங்கம் வலியுறுத்தல். அகில இந்திய இன்சூரன்ஸ் சங்கம் சார்பில் மதுரை ஐ எம் ஏ ஹாலில் தமிழ் மாநில கருத்தரங்கம் துணைத் தலைவர் புண்ணியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளர்களாக பொதுச் செயலாளர் குன்னி கிருஷ்ணன் மற்றும் சுவாமிநாதன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அறுநூறு க்கும் மேற்பட்ட இன்சூரன்ஸ் ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் அறுபது வயது கடந்த முதியவர்கள் அனைவருக்கும் பாகுபாடு எதுவுமின்றி குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று அகில இந்திய இன்சூரன்ஸ் ஓய்வூதியம் பெறுவோர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்குவதை உத்தரவாதப்படுத்த கூடிய யுனிவர்சல் பென்ஷன் திட்டம் நாடு முழுவதும் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சங்கத்தின் சார்பில் மதுரையில் நடைபெற்ற சிறப்பு கருத்தரங்கில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தொழிலாளர் நலச் சட்டங்கள் இந்திய இன்சூரன்ஸ் துறையில் நூறு சதம் அந்நிய நேரடி முதலீட்டிற்கு அனுமதி வழங்கி மக்களின் சேமிப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ள மத்திய அரசின் முடிவை கண்டித்தும் அனைத்தையும் திருத்தி பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமான சட்டத் தொகுப்புகளாக மத்திய அரசு மாற்றியுள்ளதை கண்டித்து வருகிற பிப்ரவரி பன்னிரண்டு இல் நாடு தழுவிய அளவில் நடைபெறவுள்ள பொது வேலைநிறுத்தத்திற்கு முழு ஆதரவு தெரிவித்தும் எல் ஐ சி மற்றும் அரசு பொது இன்சூரன்ஸ் நிறுவனங்களில் இரண்டாயிரத்து பத்து இக்கு பிறகு பணியில் சேர்ந்துள்ளவர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்று வற்புறுத்தியும் தீர்மானங்கள் கருத்தரங்கில் நிறைவேற்றப்பட்டன. சுவாமிநாதன் முன்னாள் பொதுச் செயலாளர் கூறுகையில்.
இன்சூரன்ஸ் பென்ஷனர்கள் சார்பில் நாடு முழுக்க சிறப்பு மாநாடுகள் அனைவருக்கும் கௌரவமான பென்ஷன் என்பதை வலியுறுத்தி நடைபெறுகிறது. இதுல மத்திய மாநில அரசு பொதுத்துறை நிறுவனத்தினுடைய ஓய்வூதியர்களுடைய கோரிக்கைகள் மட்டுமல்லாமல் சாதாரண அடித்தள மக்களுக்கும் ஒரு கௌரவமான ஓய்வூதியத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறுகிற மாநாடு இது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள், கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சமூக பென்ஷன் என்பது ஒரு கௌரவமான பென்ஷனாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம்.
அதுபோல புதிய ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரால் உறுதியளிக்கப்பட்ட பென்ஷனை பறித்திருக்கக்கூடிய அந்த திட்டத்தை ரத்து செய்து இந்தியா முழுமையும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். அது உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டமாக மாற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் இங்கே முன்வைத்திருக்கிறோம். அதுபோல ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து ஓய்வூதியத்தை தாக்குவதற்கான கொள்கைகளை அமலாக்கி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதி மசோதாவில் வேலிடேஷன் கிளாஸ் என்ற பெயரில் ஊதியத்தையும் பென்ஷனையும் பிரித்து ஊதிய உயர்வு நடைபெறும் போது பென்ஷனும் உயரும் என்கிற அந்த நடைமுறையை பாதிக்கிற வகையில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. எல்ஐசி அரசு பொது இன்சூரன்ஸ் நிறுவனத்தினுடைய ஓய்வூதியர்கள் ஏற்கனவே ஊதிய உயர்வுக்கு ஏற்றாற் போல பென்ஷனும் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற அந்த பயனையும் பறிக்கிற வகையில் அந்த வேலிடேஷன் கிளாஸ் இருக்கிறது என்ற அடிப்படையில் அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும், அதுபோல ஓய்வூதியர்களுக்கு சமூகத்தின் அங்கீகாரம் என்ற பெயரில் இந்தியா முழுமையும் மூத்த குடிமக்களை மதிக்கிற வகையில் அரசாங்கங்களுடைய நடைமுறை இருக்க வேண்டும். ரயில்வேயில் ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை கோவிட்டை காரணம் காண்பித்து பறிக்கப்பட்டது. அந்த சலுகை மீண்டும் திரும்ப வழங்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்காலத்தில் இந்தியா முழுமையும் இருக்கக்கூடிய அனைத்து துறை ஓய்வூதியர்கள் மற்றும் சமூக பென்ஷனை பெறக்கூடிய மக்களையும் திரட்டி போராட்ட இயக்கங்களை நிச்சயமாக நடத்துவது என்றும் இந்த மாநாடு தீர்மானத்தின் மூலமாக முடிவு செய்திருக்கிறது.
அடுத்த கட்ட
நடத்துவதனுடைய நோக்கமே இப்போது பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்கள் என்பது நடைபெற இருக்கு. ஆகவே இந்த சட்டமன்ற தேர்தல்களில் எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கைகளில் இந்த சமூக பென்ஷனை உயர்த்துவதற்கான உறுதிமொழி என்பதும் தரப்பட வேண்டும். அதுபோல தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பெறக்கூடிய ஊழியர்களுக்கும் அவர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தப்பட வேண்டும். உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் என்பது முழுமையான அரசு உத்தரவாதத்தோடு அமலாக்கப்படும் என்று இப்போது தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதுபோல ஒன்றிய அரசும் அறிவித்து பழைய பென்ஷன் திட்டத்தை மீட்பதற்கான வேலைகளில் எல்லா மத்திய மாநில அரசுகளும் ஈடுபட வேண்டும் என்பதையும் தேர்தல் அறிக்கைகளில் இந்த கட்சிகள் இணைக்க வேண்டும் என்று நாங்கள் துவங்குறோம். ஆகவே அதை வலியுறுத்துகிற வகையில் மக்கள் கருத்தை திரட்டுகிற முயற்சியில் நாம் ஈடுபடுகிறோம். ஒருவேளை எதிர் ஒன்றிய அரசை பொறுத்தவரையில் இதற்கு செவி சாய்க்காவிட்டால் ஏற்கனவே நாம் வந்து இந்த வேலிடேஷன் கிளாஸை எதிர்த்து போராட்ட இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்ட இயக்கங்களுக்கும் ஆதரவளிப்போம். இன்னும் எதிர்காலத்தில் இந்த போராட்ட இயக்கங்கள் வலுப்படுத்தப்படும் என்பதுதான் மாநாட்டோட அறிவு.
உங்க நேமு, பொறுப்பு சொல்லுங்க.
சுவாமிநாதன், முன்னாள் பொதுச் செயலாளர், தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பு. ஜே குருமூர்த்தி, அகில இந்திய துணைத் தலைவர், அகில இந்திய இன்சூரன்ஸ் பென்ஷனர்கள் சங்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.